வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளின் தியாகத்தை மறந்த அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு. இலங்கை கைதி தமிழக சிறைச்சாலையிலிருந்து தப்பியோட்டம். 61 பேரின் உயிரை காவு கொண்ட பிரேசில் விமான விபத்து. கடைசி நேரத்தில் நாமல் பின் வாங்குவார். தேர்தலில் போட்டியிடும் மற்றுமொரு தமிழன். அனுரவிடம் சென்ற சரத் பொன்சேகா. சரத் பொன்சேகாவின் பதவி அர்ஜுனாவிற்கு. தேர்தல் களத்தில் இதுவரை 27 கட்டுப்பணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எமது நாட்டில் சிவில் பாதுகாப்பு துறையில் நிலவி வரும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினோம். சுமார் 32,000 சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். யுத்த வெற்றிக்காக இவர்கள் செய்த தியாகத்தை இன்று பலர் மறந்துவிட்டுள்ளனர். இப்படைப்பிரிவினர்கள் ஆற்றி வந்த சேவையை 30 லட்சம் ரூபாவாக மதிப்பிட்டுள்ளனர். நாட்டின் ராணுவ வீரர்கள் இவ்வாறு அவமானப்படுத்தப்பட்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சிவில் பாதுகாப்பு படையை பலப்படுத்தி அவர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி முற்போக்கான வேலை திட்டம் ஒன்றை நாம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். தானாக முன்வந்து சேவையை விட்டு வெளியேறுபவர்களுக்கு நியாயமும் இழப்பீடும் உரிய மரியாதையும் வழங்கப்பட வேண்டும். யாரும் தமது அதிகாரத்தால் அவர்களை நீக்கக்கூடாது. யாருக்கும் பாதகம் ஏற்படாத வகையில் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் வகையில் புதிய முறைமையொன்று பின்பற்றப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இந்த துறையை பெருமதிமிக்க வளமாக மாற்றுவதுடன் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு இவர்களின் கூடிய பங்களிப்பை பெற்றுக்கொள்ளும் வகையிலான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பேன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். தமிழகத்தின் திருச்சி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 40 வயதான இலங்கை கைதியொருவர் தப்பிச் சென்றுள்ளார். சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கையர் தப்பிச் சென்றிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றைய தினம் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது சிறைச்சாலையில் சில கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரேசில் சாவோ பவர் பகுதியில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 61 பேர் உயிரிழந்தனர். இந்த விமானமானது குறித்த பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் ஒன்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. குடியிருப்பு பகுதியிலிருந்து அவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. விமானத்தில் 57 பயணிகளும் 4 விமான பயணிகளும் இருந்துள்ளனர். இவ்வாறு கீழே விழுந்து விபத்துக்குள்ளான விமானம் முழுமையாக தீக்கரையாகியுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளாமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என அந்த நாட்டு தகவல்கள் குறிப்பிடுகின்றன. ஜனாதிபதி தேர்தல் சமரிலிருந்து நாமல் ராஜபக்ச கடைசி நேரத்தில் பின்வாங்கக்கூடும் என்று நாடாளுமன்ற SP Dissanayake தெரிவித்துள்ளார். பிரதான கட்சிகளுடன் பேரம் பேசுவதாகவே நாமல் ராஜபக்ச வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலில் நாமல் போட்டியிட மாட்டார். அவர் போட்டியிடுவது மஹிந்த ராஜபக்சவுக்கும் நல்லது அல்ல. சஜித் மற்றும் ரணிலுடன் பேரம் பேசி ஆதரவை வழங்குவதற்காகவே நாமல் வேட்பாளராக பெயரிட்டுள்ளார் என நினைக்கின்றேன். சிலவேளை நாமல் ராஜபக்ச போட்டியிட்டால் கூட அவருக்கு 5வது இடம்தான் கிட்டும். முதலிடம் ஜனாதிபதி ரணிலுக்கு, இரண்டாவது இடம் சஜித்துக்கு, மூன்றாவது இடம் அனுரவுக்கு கிடைக்கப்பெறும் என SP Dissanayake குறிப்பிட்டார்.
எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ் சுயாதீன வேட்பாளராக களமிறங்கவுள்ளார். மலையக அரசியல் அரங்கன் உயர்மட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் அரங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மயில் வாகனம் திலகராஜ் சுயாதீன வேட்பாளராக பங்கு பெற்றுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பதவியை வெல்வதற்காக அல்ல, மலையக தமிழ் மக்களுக்காக வெல்ல வேண்டிய பல உரிமைகளை தேசிய தளத்தில் சொல்வதற்காக என்னும் எண்ணக்கருவை முன்வைத்தே திலகர போட்டியிடுகின்றார். 2000ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தனது பட்டப்படிப்பை நிறைவு செய்த காலம் முதல் தன்னை முழுமையான இலக்கிய சமூக அரசியல் செயற்பாட்டாளராக ஈடுபடுத்திக் கொண்ட திலகர் 2015 தொடக்கம் 2020 காலப்பகுதியில் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலக சஜித் பிரேமதாசாவின் தலைமைத்துவ குறைபாடுகளே பிரதான காரணமாக அமைந்தன என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தெரிவித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஆதரவளிப்பதாயின் தேர்தலில் போட்டியிட நான் கட்டுப்பணம் செலுத்தியிருக்க மாட்டேன் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மோசடியான அரசியல் கலாச்சாரத்தை நீக்காவிடின் நாட்டை முன்னேற்ற இயலாது என்றும் குறிப்பிட்ட சரத் பொன்சேகா, நாடு நெருக்கடியில் தவித்தபோது தப்பியோடியவர்கள் இன்று வேட்பாளர்களாக உள்ளனர் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்தார். முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவின் தொகுதி அமைப்பாளர் பதவியை முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவிடம் வழங்குவது குறித்து பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் களனி தொகுதி அமைப்பாளராக சரத் பொன்சேகா கடமையாற்றியிருந்தார். எனினும் இன்றைய தினம் தொகுதி அமைப்பாளர் மற்றும் கட்சியின் தவிசாளர் ஆகிய பதவிகளை சரத் பொன்சேகா துறந்திருந்தார். எனவே களனி தேர்தல் தொகுதியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் பதவியை அர்ச்சனாவிற்கு வழங்குவது குறித்து கட்சி உள் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்றைய தினம் வரையில் 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளைச் சேர்ந்த 13 பேரும் சுயேட்சை வேட்பாளர்கள் 13 பேரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளருக்காகவும் மேலதிகமாக 200 மில்லியன் ரூபாய் நிதியை செலவிட நேரிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மேலதிகமாக செலவிடுவதற்காக பொதுமக்களின் நிதியே பயன்படுத்தப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அதே நேரம் அரசு சொத்துக்களை அனாவசியமாக பயன்படுத்தும் பல சந்தர்ப்பங்களும் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.